விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே கஷ்டம்தான். நீங்கள் நினைப்பீங்க விருச்சிக ராசிக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குதா, ஏன் எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை விட விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க, தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே விருச்சிக ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் அதற்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள். வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது. மே எட்டாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா மீனராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ண போகிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்க்கப்படுது. ஏன்னா அது மட்டும் இல்லாமல் மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க இருக்குது. மே பதினெட்டாம் தேதி ராகுகேது பெயர்ச்சி நடக்கிறது. இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த ஆண்டுகளில் பெரிதாக பொருளாதார முன்னேற்றம், ஒரு ரெண்டரை வருஷத்தில் வந்து பெரிதாக பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கிடையாது. தொழிலில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, வேலை செய்யக்கூடிய இடங்களில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே விருச்சிக ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிருப்பீங்க. தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்காக உங்கள் கூட இருக்க நபர்கள் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி செஞ்சுட்டு அதை நான் வந்து அவங்களுக்கு அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி காட்டுற பழக்கம் என்றைக்குமே உங்களுக்கு கிடையாது. மே பதினான்காம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கு குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதனால நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் கடந்த ரெண்டரை வருடமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேறையாக இருந்திருக்கும், உங்களுக்கு பிடிச்ச வேலைங்கிறது வேற ஒன்றா இருக்கும். ஏன்னா ஏதாவது ஒரு குடும்ப வறுமைக்காக வந்து ஒரு வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் குரு பெயர்ச்சி மூலமாக நீங்கள் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நிச்சயமாக கிடைக்க போகுது. சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரப்போகுது. தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. விருச்சிக ராசிக்காரங்க மட்டும் கிடையாது, எல்லா ராசிக்காரங்களுமே இந்த குரு பெயர்ச்சிக்கு நடக்க அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி நினைச்சு தான் நிறைய பேர் பயந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா வந்து குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் கண்டுபிடிச்சலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவார்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் வரக்கூடிய நாட்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை மட்டுமே இந்த ராகு கேது பகவான் உங்களுக்கு பண்ண போறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா வந்து கடந்த காலகட்டங்களில் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே மறந்துருங்க. இனி வரக்கூடிய உன்னி உங்கள் வாழ்க்கையில எந்தெந்த மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. கடந்த காலகட்டங்களில் விருச்சிக ராசிக்காரங்க ஒரு கம்பெனியை வேலை செஞ்சுருந்துருப்பீங்க. அந்த கம்பெனிக்காக நீங்கள் இரவு பகல் பார்க்காம உழைச்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இன்றைக்கி வரைக்குமே கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை அனைத்தும் நிச்சயம் கிடைக்கும். இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்க போகுது. அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் ஏற்படும். உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் விருச்சிக ராசிக்காரங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. திருமண வாழ்க்கையை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கடந்த ரெண்டரை வருடமாகவே பார்த்தீங்கன்னா வந்து இந்த விருச்சிக ராசிக்காரங்க தான் வந்து இதில் குறிப்பாக இருக்கக்கூடிய ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா பெண்களுக்கு கூட ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் வந்து ஆண்கள் பார்த்தீங்கன்னா வந்து வயது முப்பது, முப்பத்தஞ்சு, முப்பத்தி ஏழு வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு திருமணமாகாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. வரக்கூடிய குரு பெயர்ச்சி மூலமாகவே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களை தானாகவே தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த விருச்சிக ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது மேரேஜ் பண்ணும்போது நம்ம சொந்தக்காரங்க தப்பாக நினச்சிருவாங்களா, இல்லை ஊர்க்காரங்க ஏதாவது நினச்சிக்குவாங்களா அப்படிங்கிற அடுத்தவர்களுடைய கண்ணோட்டத்திலே நிறைய பேர் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி நிறைய பேர் யோசிக்காமல் இருக்கீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது இரண்டாவது மேரேஜ் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவசியமாகவே பார்க்கப்படுது. யார் என்ன நினைச்சாங்க, நம்மளோட லைஃப் நம்மளுக்காக வாழ போகிறோம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக எங்கேயே விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் சாமி, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கேன், எனக்கு பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை, எனக்கு மேரேஜ் ஆகி நாலு வருஷம் ஆகுது, ஆறு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது அப்படின்னு நிறைய விருச்சிக ராசிக்காரங்க புலம்பிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக வந்து குரு பெயர்ச்சி மூலமாக வந்து இந்த வருடத்துக்குள்ளே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே விரைவில் பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். ஏன்னா குரு பெயர்ச்சி மூலமாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் எதையெல்லாமே வாழ்க்கையில் இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் உங்களுக்கு குரு பகவான் கண்டிப்பாக பெற்று தருவார். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாகவே இணைந்து வாழ்வீங்க. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வியை சந்தித்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பெரும்பாலும் வந்து விருச்சிக ராசிக்காரங்க தான். லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, திடீர்னு பிரேக்கப் ஆயிரும், இல்லை வீட்டில் போய் சொல்லும் போது பேரண்ட்ஸ் வந்து ஓகே சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கலை எல்லாமே விருச்சிக ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் செஞ்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது வீட்டிலுடைய பெற்றோர்களை சம்மதத்தோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயம் கிடைக்கும். உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் விரைவில் கிடைக்க போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நிறைய வந்து கடன் பிரச்சனை அப்படிங்கிறது அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. இப்போ நீங்கள் ஒரு விருச்சிக ராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா கடன் எவ்வளோ இருக்குன்னு கேட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா சொல்லுவாங்க. அந்த அஞ்சு லட்ச ரூபா கடன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு குடும்ப செலவுக்காக, இல்லை குழந்தைகளை படிக்க வைப்பதற்காக, ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு, ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி ஒரு அத்தியாவசிய செலவுக்காக வந்து கடன் வாங்கியிருப்பாங்க. ஆனால் இதையுமே கடைசி வரைக்குமே கட்ட முடியாமல் இன்றைக்குமே வந்து ரொம்ப வந்து தவிச்சிட்டு இருப்பீங்க. வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை கொண்டு உள்ள இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள நீங்கள் அடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வரப்போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் பெரிதாக சுப நிகழ்ச்சி எதுவுமே நடந்திருக்காது. நீங்களும் சொந்தக்காரங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போயிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்கள் வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி அனைத்தும் தொடர்ந்து நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடரான முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு பல விகிதத்தில் உயரும். இனி வரக்கூடிய நாட்களில் விருச்சிக ராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரங்களும் உங்கள் நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. என்னடா நம்ம கூடயே இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், இடம் வாங்கி போட்டான், கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது வந்து அதிகமாக வந்து வன்மத்தை தான் வந்து செலுத்த போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல அற்புதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது நீ வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் நடக்க போகுது.
உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு நபர் வரப்போகிறார். அவர் பார்த்தீங்கன்னா உங்கள் காதலியாக இருக்கலாம், இல்லை மனைவியாக இருக்கலாம், இல்லை குழந்தைகளாக இருக்கலாம், புதிதாக ஒரு நண்பராக கூட இருக்கலாம். இவர்கள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு இவர்கள் வந்து கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களை அழைச்சிட்டு போவாங்க. இவர்கள் இவர்கள் மூலமாக வந்து நீங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாமே இழந்துட்டு ஒரு தட்டு தடுமாறிட்டு இருக்கீங்களோ இவைகளை வந்து கரெக்டாக உங்களுக்கு அந்த பாதையை நோக்கி கண்டிப்பாக வழிநடத்தக்கூடிய பொறுப்பு வந்து இவர்களிடம் இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கு மூலம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து கொடுக்கக்கூடிய காணொலிகள் அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.